வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த ஆடிப்பட்டத்திற்கு நான் என்னுடைய டெரஸ் கார்டனில் என்னென்ன காய்கறி மற்றும் ஃப்ரூட் பிளான்ட்டை பிளான் பண்ணியிருந்தேன் இதை பற்றி தாங்க இந்த வீடியோ. இதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கரண்டாஸ் செடி பழம்னு சொல்லுவாங்க, சீரியல் பல்பு மாரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் ஆப்பிள், இது வந்து லெமன் பிளான்ட்டுங்க. அண்டு இது பார்த்தோன்னா pure red water apple. இதுதாங்க சாத்துக்குடி. இது வந்து தரையில் இருக்கும்போதே ஒரு 5-6 காய் வச்சிருந்துச்சி. ஸோ அதனால் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் இருந்துச்சு. இதை நம்ம பெரிய ட்ரம்மில் வச்சா நல்ல ஹீல்டு கொடுக்கும் அப்படின்றதுக்காக இதை நான் இந்த 5 பிளான்ட்டையும் நான் டெரஸ் கார்டில் பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்கு நான் மண் கலவையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை பற்றியும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பட்டர் பீன்ஸ் நல்லா வயலட் கலரில் நல்லா ஒரு 30 சென்டிமீட்டர் அளவுக்கு நல்லா பூ பூத்து காய் வச்சிருந்துச்சி. அது கூடவே நான் காய்கறி பிளான்ட்டாக என்ன பண்ணியிருந்தேங்கன்னா 2 வகையான முள்ளு கத்திரிக்காய் பிளான் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து வேலூர் முள்ளு கத்திரிக்காய், இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்கிட்டயே இருந்த ஒரு முள்ளு கத்திரிக்காய் செடி தாங்க. இது ரெண்டுமே தனித்தனியாக நான் ஒரு சின்ன 20 லிட்டர் வாட்டர் கேனில் போட்டிருந்தேன். நான் உங்ககிட்ட சொன்னேன் தெரியுங்களா, காட்டன் ஜாமுன்னு சொல்லிட்டு, சர்தார் காட்டன் ஜாமுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தரையில் இருக்கும்போதே எனக்கு நல்லா ஒரு 3-4 பழம் வச்சுருந்தது. இது வெளியில் நல்லா கலராக இருக்கும், உள்ளார வந்து நல்லா ஒயிட் ஃப்ளஷ் இருக்கிற மாதிரி இருக்கும். இது கீழே ஈல்டு கொடுக்கும்பொழுது க்ரோ பேக்கில் இருக்கும்போதே நல்லா ஈல்டு கொடுத்துச்சு. ஸோ இதை டெரஸ் கார்டனில் வச்சா பெரிய ட்ரம்மில் வச்சா நிறைய ஈல்டு கொடுக்குன்றதுக்காக தான் இந்த ஃப்ரூட்டையும் நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். இதை நான் என்னுடைய டெரஸ் கார்டனில் எப்படி மண் கலவை ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல எருகு ப்ளஸ் வந்து செம்மண் கூட வந்து கழனியில் இருக்கிற மண், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆளை வச்சு ட்ரம்மு ஈவனாக ஒரு 5 ட்ரம்மு ரெடி பண்ணிவிட்டு அது கூடவே வந்து இந்த மண் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நான் ஃபில் பண்ணிக்கினேன். ஆல்மோஸ்ட் ஒரு 50% ஃபில் பண்ணிவிட்டு க்ரோ பேக்கை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பிளான்ட்டை எல்லாத்தையும் ஒவ்வொரு ட்ரம்லேயும் வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஒரு 5 பிளான்ட்டு ஃப்ரூட் பிளான்ட்டு எல்லாத்தையும் நான் பிளான் பண்ணியிருந்து என்னுடைய டெரஸ் கார்டில் இந்த ஆடி பட்டத்துக்கு நான் வச்சுருக்கேன். இதனுடைய அப்டேட் வீடியோ நான் இதுக்கப்புறம் கொடுக்குறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி செடியில் வந்து கத்திரிக்காய் செடியை நான் வந்து அந்த உங்ககிட்ட காமிச்சேன் தெரியுங்களா, அது கூட வந்து அதுவும் நட்டுருந்தேன். கூட இது ஒரே ஒரு வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை செடியும் இருந்தது. கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரிக்காய்ன்றது நான் ஃபஸ்ட் டைம் என் வீட்டில் நாற்று விட்டு ட்ரை பண்ணுறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு முள்ளு கத்திரிக்காய் பிளான்ட்டு சீடு இருந்தது, அதையும் நான் போட்டேன். அதுவும் ட்ரை பண்ணேன். அது ரொம்ப ஹை ஈல்டு கொடுக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் பெருசாக இருந்தாலும் அதனுடைய விதைகள் முத்தாமல் இருக்கும். நல்ல பிக் சைஸில் இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய டெரஸ் கார்டனில் சைடில் வந்து சுற்றுச்சுவரில் வந்து நான் கொஞ்சம் தொட்டி மாரி அமைச்சு இதை நான் பிளான் பண்ணியிருக்கேன். இதை கூட கொஞ்சம் ஒரு சில மிளகாய் செடி, தக்காளி செடியும் நட்டுருக்கேன். இதை நட்டுட்டு இதுக்கு ட்ரிப் இரிகேஷன்லாம் செட் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. அதுவும் செட் பண்ணணும். இதுக்கு நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி 2 முள்ளு கத்திரிக்காய் என்னுடைய மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் எந்த முள்ளு கத்திரிக்காய் நல்ல ஹீல்டு கொடுக்குது அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இது மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் வந்து 5 ஃப்ரூட் பிளான்ட்டை தரையில் இடம் இல்லாததால் நான் மாடி தோட்டத்தில் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 5 ஃப்ரூட் பிளான்ட்டும் பெரிய ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். மீன் அமிலமும் நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இந்த பிளான்ட்டுக்கு கொடுத்து இது எப்படி விளைச்சல் கொடுக்குறது, என்னென்ன சவால்களை ஃபேஸ் பண்ண போகிறேன், அதை பற்றியும் வரும் வீடியோக்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதனுடைய அப்டேட் வீடியோ நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் 2 முள்ளு கத்திரிக்காய் ப்ளஸ் வந்து 5 ஃப்ரூட் பிளான்ட்டும் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு நான் மீன் அமிலம், நல்ல எருவு, இதுமாரி எல்லா ஃபீடும் கொடுத்து இது எந்த அளவுக்கு விளைச்சல் தருது, மாடி தோட்டத்தில் நம்ம பழ மரங்களை நட்டு நல்ல ஹீல்டு எடுக்கலாமா, இதை நான் உங்களுக்கு வர வீடியோக்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் அண்டு thanks நண்பர்களே.